அன்பார்ந்த மாணவர்களே, மதிய வணக்கம். நம்ம இப்போ இந்த பாடத்தில் ஒலியியல் பாடத்தில் ரெண்டாம் பகுதியில் ரெண்டாம் பாகத்தை பார்க்க போகிறோம். இன்னைக்கு இசை கருவிகள் பார்த்தா நான்கு வகையான கருவிகள். என்ன கருவிகள்லாம்னா காற்று கருவிகள், நாணல் கருவிகள், கம்பி கருவிகள், தாள வாத்தியங்கள். இதில் காற்று கருவினா என்னன்னு சொல்லி கொடுத்தேன். காற்று கருவிகள்லாம் என்னது? புல்லாங்குழல், எக்காளம், அந்த மாதிரி இதில் அந்த நீளமாக குழாய் இருக்கும், அதில் நடுவில் ஓட்டை இருக்கும். அதில் நம்ம ஊதும்போது அதில் அந்த இது ஒலி அதிர்வுகள் மூலமாக இசை கேட்குது. அது காற்று கருவிகள். அடுத்தது நாணல் கருவிகள். நாணல் கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொன்ன ஹார்மோனியம் மற்றும் வாயிசை கருவி, மவுத் ஆர் மவுத் ஆர்கன். வாயில் வச்சு அப்படி ஊதுவல்ல, அதான் மவுத் ஆர்கன். அது வந்து என்னது? நாணல் கருவி. சரி, இன்னைக்கு நம்ம கம்பி கருவிகள்னா பார்க்க போகிறோம். அதில் பேரே இருக்குது உனக்கு, கம்பி கருவிகள். கம்பி கருவிகள் கருவிகளில் அதிர்வுகளை உருவாக்கி உருவாக்க கம்பி அல்லது இழைகள் பயன்படுது. இது நீ இதுக்கு எடுத்துக்காட்டு என்னதுன்னா கிட்டார், கிட்டார், வயலின். இதெல்லாம் உனக்கு படம் ப வயல் சொன்ன உடனே சில படங்கள் ஞாபகம் வரும். கதாநாயகன் வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பான், அதெல்லாம் ஞாபகம் வருமா இல்லையா அவனுக்கு? கம்பி கருவிகள். அந்த கம்பி அல்லது இழைகள் மூலமாக அது என்ன சில அதிர்வுகளை உண்டாக்கி அந்த ஒலி உண்டாகுது. அதிர்வுகள் மூலமாக ஒலி உண்டாக்கி அதுதான் இசையாக வருது. அதுதான் கம்பி கருவிகள்னு சொல்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு அந்த கீழே கொடுத்துருக்க ஆறு புள்ளி நாலு படத்தில் கீழே கொடுத்துருக்கு பாரு, வயலின், சித்தார், இதெல்லாம் எதில் வருதுன்னா கம்பி கருவியில் வருது. அந்த கருவியை பாரு, உனக்கே தெரியும். சில படங்களில் நீ பார்த்துருப்ப, டிவியில் பார்த்துருப்ப, சீரியல்களில் பார்த்துருப்ப, இதுலெல்லாம் அந்த கம்பி கருவிகளை நீ பார்த்துருப்ப. அப்போ அந்த கம்பி கருவிகளில் என்ன செஞ்சுருக்குன்னா, அந்த கம்பி கருவிகள் ஒரு வெற்றிட குழாயில், வெற்றிட பெட்டிகளில் அந்த வெற்றிட பெட்டி காணப்படும். அதுக்கு மேலே தான் அந்த கம்பி அதில் கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த வெற்றிட பெட்டி வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, கம்பிகளால் உருவாக்கப்பட்ட அதிர்வுகளை பெருக்கமடைய செய்கிறது. அது அதிர்வுகளை கூட கொஞ்சம் பெருக்கி காட்டுறதுக்கு அந்த வெற்றிட பெட்டிகள் வந்து பயன்படுது. அடுத்ததாக அதிர்வுறும் கம்பிகளின் நீளத்தை மாற்றுவதன் மூலம் ஒலியின் அதிர்வுகளை மாறுபடும். அந்த கம்பியை பார்த்தா கூட கிட்டார்லையும் அந்த வயலின்லையும் பார்த்தா கம்பி ஒரு இது சின்னதாக இருக்கும், ஒரு இது நீளமாக இருக்கும் சொல்லுது அப்படி. அப்போ அந்த கம்பியினுடைய நீளத்தின் மூலமாக அந்த ஒலியினுடைய அதிர்வு நீளம் மாற்ற முடியும். அதன் அந்த இது அதில் நம்ம வயலின், சித்தார், சித்தார், கித்தார் அந்த இதெல்லாம் இது கம்பி கருவிகளுக்கு உதாரணம். இதெல்லாம் வயலின், கிட்டார், சித்தார் போன்றவை கம்பி கருவிகளுக்கு உதாரணம். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, இந்த லைன் நமக்கு அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ. கீழே அந்த படங்களை பாரு, அதை பார்த்த உடனே நமக்கு தெரியும். அப்போ கம்பி கருவிகள்னா பின்னால் என்ன இருக்கும்? ஒரு வெற்றிட பெட்டி இருக்குது. அந்த பெட்டியோட பயன் என்ன? அந்த கம்பியில் உருவாக்கக்கூடிய அதிர்வுகளை பெருக்கமடைய செய்யறதுக்கு பயன்படுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தாள வாத்தியம். அடுத்த பக்கம் எடுத்துக்க, கையில் பென்சில் வச்சுக்கோ. தாள வாத்தியம். தாள வாத்தியம், தாளம் போட்டோடனே தாளம் போன ஞாபகம் உடனே வரும். டபு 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 டபுன்னு அடிக்கிறது தாளம். தாளம் எதை வச்சு அடிப்பாங்க? இந்த முரசு வச்சு அடிப்பாங்க. அப்படிதானே சில படங்கள்லாம் பார்ப்பானா, அந்த இதில் இத்தனை மணிக்கு இங்கே வாங்க, இங்கே வந்து கூடுங்க, அல்லது இப்போ இந்த இந்த கொரோனா நோயினால வரக்கூடிய விழிப்புணர்ச்சிகளுக்கு சில நேரம் அந்த த மருந்துலாம் கொடுக்கறதுக்கு என்ன செய்வாங்க, அந்த தாளத்தை வச்சு அடிப்பாங்க. அதுதான் எனக்கு தாள வாத்தியம். இந்த தாள வாத்தியங்கள் தட்டும் போதும் அடிக்கும் போதும் உரசும் போதும் அல்லது மோதும் போதும் ஒரு குறிப்பிட்ட ஒலியை உருவாக்குகிறது. இதுக்கு அர்த்தம் உனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அந்த இதில் தாளத்தை வச்சு இப்படி அடிக்கிறது சில படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா சின்ன பையங்க அந்த இதில் கழுத்துல மாட்டி வச்சுட்டு டக்கு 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 டக்குன்னு அடிப்பான். அந்த படத்தை பாரு, இந்த இதில் படம் இருக்குது, அதிர்வு முரசு பெரும் பெருமுரசுன்னு இருக்கு. அதில் வச்சு அடிக்கும் போது தட்டும் போதோ அடிக்கும் போதோ உரசும் போதோ அல்லது மோதும் போதோ ஒரு குறிப்பிட்ட ஒலியை உருவாக்குகிறது. இதுதான், இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. இதையே இவையே மிக பழமையான இசைக்கருவி. இந்த நாலு இசைக்கருவியில இப்போ ரொம்ப பழமையானது என்னன்னா இந்த தாளவாத்தியம் தான். இது பின்னால் ஒரு மார்க் கொஸ்டின்ல கேட்கக்கூடிய கேள்வி, அதை குறிச்சு வச்சுக்க. மிக பழமையான இசைக்கருவி எதுன்னா எது? தாள வாத்தியம். உலகெங்கிலும் பல அற்புதமான தாளவாத்தியங்கள் உள்ளன. ஆனால் மத்தளம், தபோலா போன்ற தாளவாத்தியங்கள் தோளாலான சவ்வை சவ்வை கொண்டிருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் என்ன இருக்கும், இந்த மாட்டுல உள்ள ச மேல் தோல், அந்த உள்ள சவ்வு மாதிரி அதை இழுத்து அதை இறுக்கமாக கட்டியிருப்பாங்க. அல்லது தோ ஆடு ஆடினுடைய தோலை நல்லா ச அந்த சவ்வு மாதிரி இழுத்து அதை இறுக்க கட்டிட்டு அதை அடிக்கும்போது என்ன செய்யும், அதிர்வுகள் உண்டாகும். அந்த தோலினால் அது சவ்வு செய்யப்பட்டிருக்கிறது. இவை ஜெனரேட் ஜெனரேட்டர் எனப்படும் வெற்று பெட்டியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளன. அந்த ரெண்டு பக்கமும் உள்ள இதுக்கு முன்னால அந்த வெற்று பெட்டிக்கு மேலே அதை கட்டியிருப்பாங்க. அந்த இதை தட்டும் போது என்ன செய்யும், அதிர்வடைந்து ஒலியை உருவாக்குகிறது. இப்போ கம்பி கருவிகளும் தாள கருவிகளும் உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்க. தாள வாத்தியங்கள், கம்பி கருவிகள், இதெல்லாம் இது இசை கருவிகள். இசை கருவிகள் நாலு பார்த்தாச்சு. அடுத்தது மனிதரில் ஒலி உருவாகுதல். மனிதரில் நம்ம பேசும்போது எப்படி ஒலி உண்டாகுது? சத்தம் போட்டு விசில் அடிக்க, சத்தமாக ஒரு பையனை கூப்பிடுத, அப்படி சத்தம் போட்டு அல்லது பேசுகிற, அந்த மாதிரி இப்போ நான் சத்தமாக நான் பேசுறதுக்கு, இதெல்லாம் மனி எப்படி வந்து மனி மனிதரில் ஒலி உருவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மனிதரின் ஒலி உருவாகிறது உருவாகிறது மனித குரலானது தொண்டையில் உள்ள லாரிங்ஸ் எனப்படும் குரல் ஒலி பெட்டியில் உருவாகிறது. லாரிங்ஸ்ங்கிறது எங்க இருக்குன்னா நம்முடைய படங்கள்ல பாரு, நம்முடைய மூச்சு குழல், இந்த கீழே நுரையீரல் இருக்கு, அதுக்கு மேலே ஒரு குழல் மாதிரி இருக்கும். அந்த குழல்ல இருந்து ரெண்டு பிரிஞ்சு தான் என்ன செய்யுது, நுரையீரலுக்கு போகுது. அந்த நுரையீரலில் வரக்கூடிய அந்த மூச்சு குழலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இதுக்கு பேர் தான், ஒலிப்பெட்டிக்கு பேர் தான் என்னது, அந்த இந்த தொண்டையானது லாரிங்ஸ் எனப்படக்கூடிய குரல் ஒலிப்பெட்டியில் உருவாகிறது. அந்த லாரிங்ஸ் வந்து எங்க இருக்குன்னா அந்த நுரையீரல் போய் அந்த இதில் பிரியறதுக்கு மேலே இருக்க குழாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒலிப்பெட்டி, அது மூச்சுக்குழலின் மேல் பகுதியில் அமைந்துள்ளது. மூச்சுக்குழல்னா அது ரெண்டா பிரியறதுக்குள்ளே நுரையீரல்ல இருந்து ரெண்டா பிரியறது தான் மூச்சுக்குழல். அதுக்கு மேல் பக்கத்தில் காணப்படக்கூடியதுதான் என்னது, இந்த லாரிங்ஸ். இதுல வந்து குரல் நாளங்கள் எனப்படும் தசை நார்கள் குரல் இலையின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளன. இந்த இதில் படத்துல பாரு, குரல் வளை இதில் இருக்கு. இதுக்கு மேலே குரல் நாண் இருக்கு பாரு. இந்த குரல் நாண் அப்படிங்கிறது தான் என்னது? ஒரு தசை நார்கள். இந்த குரல் குரல் வளையின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளன. குரல் நாளின் குறுகிய பிளவுகளை கொண்டுள்ளன. அதுல ரெண்டு குறுகிய பிளவுகள் இருக்கும். அந்த பிளவுகளை கொண்டுள்ளன. இதன் மூலம் காற்று உள்ளேயும் வெளியேயும் செல்லுது. எப்படி நம்ம இசைக்கருவியில காற்று செலுத்தணும்னு ஒலி உண்டாகுதோ அதே மாதிரி இதுல அந்த இதுல குரல் நா நாணங்களுடைய பிளவுகள் பிளவுகள் இருக்கு. அதன் மூலம் காற்று உள்ளேயும் வெளியேயும் வருது. நம்ம பேசும்போது நுரையீரலிருந்து வரக்கூடிய காற்று மூச்சுக்குழல் வழியாக குரல் வளைக்கு வருது. நம்ம சுவாசிக்கும் போது மூக்குல இருந்து அந்த காற்று வந்து எங்க போகுது? அந்த மூக்கு வழியா போய் மூச்சுக்குழல் வழியா போய் நுரையீரலுக்கு போகுது. அப்ப அந்த காற்று வெளியே வெளியே வரும்போது மூச்சுக்குழல் வழியாக குரல் வளைக்கு செல்லுது. குரல் காற்று வந்து இந்த குறுகிய பிளவு வழியாக செல்லும்போது குரல் நாணை அடைந்து அதிர்வலை உண்டாக்குது, ஒலியை உண்டாக்குது. இப்போ நான் புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கவனி, நுரையீரலிருந்து காற்று வந்து வெளியில போகுது. உள் சுவாசம் போது காற்று உள்ளே வரும், வெளி சுவாசம் போது காற்று வெளியில வரும். அது வெளியில வரும்போது என்ன செய்யும்? நுரையீரலிருந்து காற்றானது வெளியில வந்து மூச்சுக்குழல் வழியாக வருது, வந்து குரல் வளையை அடையுது. இந்த குரல் வளையில என்ன இருக்கு? அந்த குறுகிய பிளவுடைய பிளவுகள் காணப்படுது. அந்த பிளவு வழியாக காற்று செல்லும் பொழுது குரல் நாள்கள் அசைவருது. அசைவடையும் போது என்ன செய்யும்? ஒலி உண்டாகுது. இதுவும் புரியும்னு நினைக்க நல்லா புரிஞ்சுட்டா? இப்போ இந்த இதில் கை வச்சிருக்கான் பாரு. இந்த இடம், இந்த கை வச்சிருக்க இடம் தான் ஆறு புள்ளி அஞ்சுல குரல் வளையல். இந்த கை வச்சிருக்கால அந்த இடத்துல தான் எனக்கு அந்த குரல் வளை காணப்படுது. லாரிங்ஸ் எனப்படும் ஒலிப்பெட்டி காணப்படுது. இது வழியே அங்கே வரும்போது அந்த குரல் நாள்கள் அந்த இதில் இருக்கு. அந்த பிளவுகள் பிளவுகள் அதில் காணப்படுது. பிளவுகள் அந்த நுரையிலிருந்து காற்று அப்படி வெளியே வரும்போது அந்த பிளவுகளுக்கு வரும்போது என்ன செய்யுது? அது அதிர்வு அதிர்வுகளை உண்டாக்குது. அந்த அதிர்வுகளை வந்து ஒலியை வந்து உண்டாக்குது. ஒலி நாண்களின் தடிமன்களை மாற்றுவதன் மூலம் குரல் பிளவு குறுகிய பிளவில் காற்று தம்பத்தின் நீளம் மாறுகிறது. இந்த தடிமனை மாற்றும் போது அது என்ன செய்யுது? அந்த குரல் வளையினுடைய த இந்த காற்று தம்பத்தின் நீளம் வந்து மாறுது. இதன் மூலம் பல்வேறு சுருதிகளை உடைய ஒலிகளை உண்டாக்கணும். சில நேரம் என்ன செய்யறோம்? மெல்லுசா பேசுகிறோம், சில நேரம் கத்துறோம். அந்த மாதிரி இந்த ஒலியினுடைய இந்த சுருதிக்கு ஏற்றவாறு ஒலி வந்து உண்டாகுது. ஆண்களில் வந்து குரல் நான் வந்து நீளமாக இருக்கும், தடிமனாக இருக்கும். அதனால தான் அவங்க குரல் வந்து எப்படி இருக்கும்? கர கர கரன்னு இருக்கும். பெண்ணினுடைய த குரல் நான் வந்து எப்படி இருக்குன்னா மென்மையாக இருக்கும். அதனால அது குரலை விட மென்மையான கீச்சு கீச்சுன்னு குரலாக இருக்குது. இதுதான் ஏன் ஆண்களுக்கு த க கடினமாகவும் பெண்களுக்கு மெல்லுசாகவும் இருக்குன்னா அந்த குரல் நான் வந்து நீளம் வந்து ஆண்களுக்கு நீளமாகவும் பெண்களுக்கு சின்னதாகவும் மெல்லிசாகவும் இருக்கும். அவங்களுக்கு தடிமனாக இருக்கும். அதனால தான் அந்த குரல் வித்தியாசம் காணப்படுது. இப்போ அதில் நல்லா புரிஞ்சுட்டா? அடுத்தது மனித காதுகளில் செயல்படும் விதம். மனித காதுகள் வந்து எவ்வாறு செயல்படுதுன்னு மட்டும் இப்போ பார்ப்போம். அடுத்தது பாரு, மனித காதுகள் ஒலியை கேட்க உதவும் முக்கியமான உறுப்பு காது. மனித உறுப்பில் மனித காதுகள் செயல்படும் விதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒலியை கேட்க உதவும் முக்கியமான உறுப்பு காது ஆகும்.
நாம் காது வழியாக ஒலியை கேட்க முடிகிறது. காதின் வழியாக காதை பொத்துனா என்ன செய்யுது, நமக்கு எந்த சத்தமும் கேட்காது. அப்போ அது என்ன செய்யுதுன்னா காதுல வெளியில மே மடல் போல காணப்படுது. அது வந்து என்ன செய்யுது, வெளியில கா வரக்கூடிய ஒலி அதிர்வுகளை எல்லாத்தையும் உள்ள வாங்கி உள்ள அனுப்புது. அந்த அதிர்வுகளுக்கு ஏற்ற பது பகுப்பாகிறது. நீர்வாழ் விலங்குகளின் காதுகள் நீரின் அதிர்வெண்களை கொண்ட அதிர்வுகளை பெற்றிருக்கும். நீர் நீர்வாழ்னா தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறது. அதுக்கு வேற மாதிரி அதிர்வெண்கள் அதிர்வுகளை அதிக அதிர்வெண் கொண்ட அதிர்வுகளை பெறும் வகையில அமைக்கப்பட்டுள்ளன. மனித காதுகள்ல என்ன செய்யுதுன்னா வெளிப்புறமானது காது மடல். நீ இந்த காது மடல் அப்படி மடக்கி பார்த்தோன்னா தெரியும், மடக்க முடியுதா? அது குறுக்கெலும்புனால ஆயிருக்கு. அதனாலதான் என்ன செய்யுது, மடக்க முடியும். மற்ற இடத்துல அப்படி இது மாதிரி நம்மளால மடக்க முடியாது. ஏன்னா அது குறுக்கெலும்புகளால் ஆயிருக்கு. அந்த காது மடல் என்ன செய்யுதுன்னா வெளியில வரக்கூடிய சுற்றுப்புறத்தில் வரக்கூடிய ஒலியை எல்லாத்தையும் சேகரிக்குது. அதுக்கப்புறம் அது என்ன செய்யும், செவிக்குழல் வழியாக செவிப்பறைக்கு அனுப்புது. பக்கத்துல படம் கொடுத்துருப்பாரு. இந்த காது மடலுங்கிறது தான் இதுல வெள்ளிக்காது. அந்த மடல் வழியா உள்ள ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்கா, அது வழியா என்ன செய்யுது, உள்ள வருது. அந்த ஒலியை சேகரிச்சு செவிப்பறை, செவிப்பறைங்கிறது இந்த இடத்துல இந்த கொடுத்துருக்கா, லேசா ப்ளூ கலர்ல ஒன்று கொடுத்துருக்கு, அதுதான் செவிப்பறை. அந்த செவிப்பறைக்கு வந்து அதற்கு டிம்பானிக் சவ்வுன்னு பேர். அந்த இதை டிம்பானிக் வந்து அடையும். அந்த செவிப்பறையில பட்ட உடனே அந்த பறைனாலே உனக்கு என்ன அர்த்தம், அடிபட்டா அது அதிர்வுகளை உண்டாக்குறது. அந்த மாதிரி இந்த தாளவாத்தியத்துல இருக்கிற மாதிரி இதுலயும் பறை இருக்கும். அந்த பறையில படும்போது அது என்ன செய்யுது, அதுல இந்த செவியில சிற்றெலும்புகள் இருக்கும். மூணு சிற்றெலும்புகள் இருக்கு. அந்த அந்த சிற்றெலும்புகள் மூலமா தான் என்ன செய்யுது, அந்த சிற்றெலும்புகளை அதுல வந்து என்ன செய்யும், அதிர்வுகளை உண்டாக்குது. அந்த சிற்றெலும்புகள் முன்னும் பின்னும் அதிர்ந்து அதிர்வுகளை உண்டாக்குது. இந்த அதிர்வுகள் உட்செவியில் உள்ள சிறப்பு செல்களை அடைகிறது. அதுக்கப்புறம் உட்செவிங்கிறது உள்காதுன்னு கொடுத்துருக்கா. எனக்கு அரைவட்டம், இந்த கால் கா காக்சீலியா அப்படின்லாம் கொடுத்துருக்குல, அந்த இதுக்கு சிறப்பு பகுதிக்கு சிறப்பு செல்களை அடைகிறது. அதுக்கப்புறம் அந்த அதிர்வுகள் வந்து சம்சை வழியில் மூளைகளுக்கு அனுப்புது. அந்த மூளையிலிருந்து அந்த அந்த சம்சைங்கிறது ஒலியாக உணர்கிறது. அதுதான் கா கா நம்ம ஒலி மனித காதுகள் செயல்படும் விதம். இதுல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காது வழியா பாரு, வெளிக்காது, அது வழியா என்னது இந்த ஊரில் உள்ள போகுது. அந்த செவிப்பறையில படும். இந்த செவிப்பறையில படும்போது அதுல என்ன இருக்கு, மூணு அதுல மூணு க நடுக்க இந்த செவிப்பறை கிட்ட மூணு சிற்றெலும்புகள் இருக்கு. அந்த மூணு சிற்றெலும்புகளும் என்ன செய்யும், இந்த அதிர்வுகளை செவிப்பறையில அதிர்வுகளை உண்டாக்கணும்னா அந்த இந்த சிற்றெலும்புகள் முன்னும் பின்னும் நகர்ந்து அதிர்வுகளை உருவாக்குது. இந்த அதிர்வுகள் உட்செவியில் உள்ள சிறப்பு செல்களை, இந்த காக்சிலியா அப்படிங்கிற அந்த மாதிரி சிறப்பு செல்களுக்கு போய் இதுல இருந்து என்ன செய்யும், மூளைக்கு அந்த மூளைக்கு போய் மூளையில போய் நம்ம க ஒலியை கேட்க முடியும். இவ்வாறு காது வந்து எவ்வாறு வேலை செய்யணும்னு சொல்லியாச்சு. அன்பார்ந்த மாணவர்களே, இது வரைக்கும் உள்ள இதை கவனமா குறிப்பெடுத்து கொண்டு சனிக்கிழமை தேர்வுக்கு தயாராகுங்கள். நன்றி மாணவர்களே.
உங்க அப்பா.